Welcome friends, Siragadikka Aasai அடுத்த ப்ரெமோல ஒரு வழியா மனோஜ் பண்ற ஃப்ராடு வேலையை முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. பார்க்கில் அவர் அவரோட ஃப்ரெண்டு கூட விளையாடுறது, தூங்குறது எல்லாத்தையுமே வீடியோவா எடுத்து வீட்டில் கொண்டு வந்து போட்டு காமிச்சிடுறாரு. உங்க ஹஸ்பண்ட் என்ன இவ்வளோ பொய் சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அவமானப்பட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க ரோகிணி. இந்த டைம்ல ரொம்ப கேஷுவலா மனோஜ் இப்போ வீட்டுக்கு வராரு. இன்னைக்கு ஷோரூம்ல ரொம்ப வேலை, அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு ஷோரூம்க்கு விஜய் வந்துட்டாரு அப்படின்னு போய் சொல்றாரு. நீ எங்க வேலை பாக்குறேன்னு நான் போட்டு காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அந்த வீடியோவை காமிக்கிறாரு மனோஜ்க்கு. நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு மனோஜ்க்கு அப்பதான் தெரிய வருது. வேலைக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு டெய்லி இப்படிதான் பார்க்ல போய் தூங்கி எந்திரிச்சிட்டு வரீங்களா, அன்னைக்கு கூட நான் உங்களை பார்க்ல பார்த்தப்ப என்கிட்ட எவ்வளவு பொய் சொல்லி சமாளிச்சீங்க அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. மனோஜ் ரோகிணிட்ட என்ன பதில் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, இந்த விஷயத்தை பத்தி நான் ஃபர்ஸ்ட் டைம் உன்கிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன் ரோகிணி அப்படின்னு சொல்ல போறாரு. அம்மா தான் இந்த விஷயத்தை பத்தி ரோகிணிட்ட இப்ப சொல்ல வேணாம், உனக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு சொன்னாங்க ரோகிணி அப்படின்னு சொல்ல போறாரு. இப்ப இவர் வேலைக்கு போகாம டெய்லி பார்க்குக்கு போய் தூங்கி எந்திரிச்சிட்டு வர விஷயம் உங்களுக்கு தெரியுமா ஆண்டி அப்படின்னு கேட்க போறாங்க ரோகிணி. நான் உங்களை என்னோட ஒரு அம்மாவா தான் நினைச்சேன், ஆனா நீங்களே இப்படி என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலாம் ஆண்டி அப்படின்னு சொல்ல போறாங்க. மீனாவுமே அவங்க பங்குக்கு பேச போறாங்க. என் புருஷன் ஒரு நாள் வேலைக்கு போகாம இருந்ததுக்கே நீங்க எவ்வளவு பேச்சு பேசுனீங்க, இத்தனைக்கும் அவர் கார் துடைக்கிற வேலைக்கு போனாரு அப்படின்னு சொல்ல போறாங்க. இதுக்கே அவர் இப்படிலாம் பொய் சொல்லலாமா அப்படின்னு அவரை பத்தி என்னெல்லாம் பேசுனீங்க அப்படின்னு கேட்க போறாங்க. ஆனா இவரே டெய்லி வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு பார்க்ல போய் தூங்கி எந்திரிச்சிட்டு வந்திருக்கிறாரு, மொத்த குடும்பத்தையே இவர் ஏமாத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்ல போறாங்க. ஸ்ருதியும் மனோஜும் சொல்ல போறாங்க, அதனாலதான் அன்னைக்கு ஷோரூம் வந்து உன்னை பத்தி விசாரிச்சப்ப மனோஜ்னு ஒருத்தர் வேலையை பார்க்கலன்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்க போறாரு. அப்பவே எனக்கு உன் மேல மைல்டா டவுட் வந்துச்சு, ஆனா நீ என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுட்ட அப்படின்னு சொல்றாரு. இப்படிலாம் கூடவா ஒருத்தங்களால பொய் சொல்லி ஏமாத்த முடியும் அப்படின்னு ஸ்ருதியுமே கேட்க போறாங்க. முத்து அவர் பங்குக்கு மனோஜ் திட்ட போறாரு. நீலாம் தண்டச்சோறு, நீ என்ன நக்கல் பண்றியா அப்படின்னு சொல்றாரு. மொத்த குடும்பத்து முன்னாடி இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்க போறாரு மனோஜ். இதே மாதிரி எல்லாரும் முன்னாடியும் மாட்டிக்க போற சூழ்நிலை ரோகிணிக்குமே கூடிய சீக்கிரம் வரப்போகுது. பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க ரோகிணிய விஜயா. உங்களை பத்தின உண்மை தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் கதையோட சுவாரஸ்யமே இருக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.